அனைவருக்கும் வணக்கம். நாம் அஷ்டவக்ரர் என்கிற மகா ஞானிக்கும் ஜனக மன்னனுக்கும் இடையிலே நடைபெற்ற ஞானசாதனம் குறித்தான உரையாடல் நூலாகிய அஷ்டவக்ர கீதை என்கிற நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். எண்ணற்ற விளக்கங்களை அஷ்டவக்ரர் மூலமாக ஜனகன் அறிந்து கொண்டதை இந்த நூல் விளக்குகிறது. ஜனகனோடு கூட பயணித்து நாமும் நல்ல ஞான கருத்துக்களை தொடர்ந்து உள்வாங்கி வருகிறோம். செய்ததும் செய்யாததும் பிற இரட்டைகளும் எப்பொழுது எவனுக்கு ஓய்ந்தன என்று இங்கே அறிந்து உதாசீனம் உற்று சங்கற்பம் அற்று சர்வ தியாகமே சிறந்தது என்று இரு. சர்வ தியாகமே சிறந்தது என்கிற விளக்கத்தை அஷ்டவக்ரர் ஜனகனுக்கு கொடுக்கிறார். தியாகம் என்பது தனக்கு இருக்கக்கூடிய ஆசை அபிலாஷைகளை எல்லாம் துறந்து விடுதல் என்றாகிறது. சர்வ தியாகம் என்றால் புலன்கள் வழியாகவும் இந்த உலகம் வழியாகவும் இதுவரையிலும் நாம் கொண்டிருந்த பற்றுக்களை எல்லாம் விட்டொழிப்பது என்று பொருளாகிறது. இப்படி எல்லா வகையான விருப்பு வெறுப்புகளையும் துறந்து விடுவதுதான் உண்மையான தியாகம். அப்படிப்பட்ட தியாகத்தை எவன் ஒருவன் செய்கிறானோ அவனுக்கு மட்டுமே முத்தி மோட்சத்திற்கான பாதை திறக்கும் என்று அஷ்டவக்கிரர் சொல்லுகிறார். செய்ததும் செய்யாததுமாகிய பல பிற இரட்டைகளும் ஓய வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். விருப்பு வெறுப்புக்கள் என்பவை நம்முடைய செயல்கள் மூலமாகவே ஏற்படுகின்றன. செயல்கள் ஓயும் போது விருப்பு வெறுப்புக்கள் இல்லாத ஆகிவிடும். ஒரு காரியத்தை செய்வதற்காக நாம் முனைப்பு காட்டும் போது அந்த காரியத்திலே பலவிதமான சாதக பாதக விளைவுகள் ஏற்படும். அவற்றை செய்ய வேண்டுமா வேண்டாமா, இது தகுமா தகாதா என்கிற ஆராய்ச்சி அப்போது ஏற்படுகிறது. ஒரு காரியத்திலே ஈடுபட்டால் தானே இப்படிப்பட்ட எண்ண ஓட்டங்கள் ஏற்படுகின்றன. எந்த செயல்களையும் செய்யாமல் ஓய்ந்து இருந்துவிட்டால் எந்த விதமான குழப்பங்களும் ஏற்படாது தானே. உதாசீனம் செய்ய வேண்டும். உலகியல் சார்ந்திருக்கக்கூடிய நம்முடைய மனதின் விருத்தியை உதாசீனம் செய்ய வேண்டும். எந்த விதமான சங்கற்பத்தையும் ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. சங்கற்பித்தல் என்றால் இதை நான் செய்வேன், இதை நான் செய்தாக வேண்டும், இது என்னுடையது என்கிற எண்ணமே சங்கற்பம் என்றாகிறது. இவற்றையெல்லாம் விட்டொழிக்க வேண்டும். சகலத்தையும் தியாகம் செய்ய வேண்டும். புலன்கள் வழியாக காணக்கூடிய இந்த உலகத்தின் மீதான நம்முடைய அனைத்து விதமான பற்றுக்களையும் தியாகம் செய்ய வேண்டும். அப்பொழுது மாத்திரமே ஒருவனுக்கு முழுமையான ஞானம் என்பது கிடைக்கும் என்று அஷ்டவக்கிரர் ஜனக மன்னனுக்கு சொல்லுகிறார்.
அன்ப, ஏதோ ஓர் புண்ணியவான் உலகியலை உணர்ந்து வாழ்க்கை வேட்கையும் போக வெறுப்பும் அறிதல் வெறுப்பும் அடங்கப் பெறுகிறான். புண்ணியம் என்றால் எது? உலக வாழ்க்கையிலே வெறுப்பை ஏற்படுத்தி கொண்டு உலக வாழ்க்கையிலே பற்றுக்களை நீக்கிக் கொண்டவன்தான் புண்ணியவான் என்று ஆகிறான். அப்படிப்பட்ட புண்ணியவானுக்கு மட்டுமே சகலவிதமான வெறுப்பு வெறுப்புகளும் அடங்கும் என்று குறிப்பிடுகிறார். இங்கே புண்ணியம் என்றால் என்ன என்பதற்கு புது விளக்கத்தை அஷ்டவக்கிரர் கொடுக்கிறார். உலகம் சார்ந்திருக்கக்கூடிய மன விருப்பு வெறுப்புகளை விட்டு ஒழிப்பது என்பதுதான் உண்மையான தியாகம். அந்த தியாகத்தை செய்யக்கூடியவன் தான் புண்ணியவான் என்று அஷ்டவக்கிரர் கூறுகிறார். வாழ்க்கையிலே வேட்கை, அதாவது ஆசை, தாகம் என்பது தொடர்ந்து மனிதர்களுக்கு ஏற்பட்டபடியாகவே இருக்கிறது. ஆனால் இவற்றின் மூலமாக ஏதாவது நன்மை ஏற்பட்டிருக்கிறதா என்று கேட்டால் இல்லை என்கிற பதில்தான் வருகிறது. எப்படி பார்த்தாலும் இந்த உலக வாழ்க்கையிலே நாம் கொண்டிருக்கக்கூடிய மாய பிடிப்புகள் நிச்சயமாக நமக்கு முத்தி மோட்சத்திற்கு உதவிகரமாக இருக்கப் போவதில்லை. எனவே இந்த உலகம் சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து விதமான பற்றுக்களையும் விட்டொழிக்க வேண்டும். அதுதான் புண்ணியம் என்று அஷ்டவக்கிரர் சொல்லுகிறார். இது அனைத்தும் நிலையாதது, தாபம் மூன்றால் மாசுற்றது, சாரமற்றது, இகழ்ந்து தள்ளற்பானது என்று நிச்சயித்தவன் சாந்தி அடைகிறான். சாந்தி என்கிற சொல் அத்துணை சுலபத்திலே எல்லோருக்கும் கிடைத்து விடுவதில்லை. சாந்தி என்பது அமைதி, ஆனந்தம், சந்தோஷம், முழுமையான நிலை, அமைதியான நிலை என்றெல்லாம் பொருள் கொடுக்கிறது. இது யாருக்கு சாத்தியப்படும் என்றால், இந்த உலக வாழ்க்கை நிலையற்றது, இந்த உலக வாழ்க்கையை கொண்டு எதையும் நாம் சாதிக்க முடியாது என்பதையெல்லாம் மனத்தகத்திலே ஆராய்ந்து பார்த்து அறிவால் அவற்றை மேற்கொண்டு உலக வாழ்க்கையிலே நமக்கு இதுகாரும் ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான ஆசைகள், வெறுப்பு வெறுப்புகள் ஆகியவையெல்லாம் அற்ப காரணங்களுக்காக ஏற்பட்டவை. இவற்றுக்கெல்லாம் எந்த விதமான சாரமும் இல்லை. இவற்றினால் குற்றங்கள் தான் ஏற்படுகின்றன என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு அவற்றையெல்லாம் மன உறுதியோடு ஒருவன் தள்ளிக்கொள்ள வேண்டும். அப்படி தள்ளிக்கொள்ளக்கூடியவன் நிச்சயமாக சாந்தியை பெறுகிறான் என்று குறிப்பிடுகிறார். ஆராய்ந்து பார்க்கும்போது அஷ்டவக்கருடைய இந்த வார்த்தைகள் சத்தியமானவை என்பது புரிய வரும். உலகியல் சார்ந்து நாம் ஒவ்வொரு பற்றுக்களையாக ஏற்படுத்தி கொள்ள ஏற்படுத்தி கொள்ள அது காரணமாக பலவிதமான துன்பங்களும் வந்து கொண்டேதான் இருக்கின்றன. ஆசைகள் வர வர அந்த ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக மனிதர்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனங்கள் அத்தனையுமே மனிதர்களுக்கு நிச்சயமாக துன்பத்தைத்தான் தருகின்றன. அந்த துன்பத்தையெல்லாம் கடந்து அவற்றை அடைந்தாலும் கூட அதிலேயும் முழுமையாக மனம் நிம்மதியடைய மறுக்கிறது. அதன் பிறகு அதை விடுத்து வேறொன்றை நோக்கி மனம் பயணப்பட ஆரம்பிக்கிறது.
இந்த கருத்துக்களையே அழகாக பட்டினத்தார் தன்னுடைய பாடலிலே சொல்லியிருந்தார். நாம் பலமுறை அந்த பாடல்களை சொல்லி கேட்டிருந்தாலும் கூட இங்கே ஒருமுறை நினைவுபடுத்திக் கொள்ளுவது சரியாக இருக்கும் என்று கருதுகிறேன். அன்ன விசாரம், அது தொலைந்தால் சொன்ன விசாரம், தொலையா விசாரம், தொலைந்தபின் தோகையரை பண்ண விசாரம், பலகால் விசாரம், இப்பாவி நெஞ்சுக்கு என்ன விசாரம் வைத்தாய் இறைவா கச்சி ஏகம்பனே என்று பாடுவார். முதலிலே உணவுக்காக தேடுதல், உணவு தேர்ந்தான பிறகு கையிலே கொஞ்சம் பணம் வேண்டும் என்கிற தேடுதல், பணம் சேர்ந்தான பிறகு அழகிய மங்கையரை மருவி இருக்க வேண்டும் என்கிற தேடுதல், இப்படி இந்த மனிதர்களுக்கு ஆசை வளர்ந்து கொண்டே போகிறது. இப்படிப்பட்ட ஆசை கொண்டிருக்கக்கூடிய ஒருவன் எப்படி ஞானத்தை அடைவான் என்கிற நோக்கத்தோடு சொல்லப்பட்ட பட்டினத்து பிள்ளையாரின் பாடலும் இங்கே பொருந்தி வருவதை பார்க்க முடிகிறது. மகான்களின் மன ஓட்டம் எப்போதுமே ஒரே மாதிரியாகவே இருப்பதை இங்கே காண முடிகிறது. எப்போது மனம் ஏதோ ஒன்றை விரும்புவதும் வருந்துவதும் தள்ளுவதும் கொள்ளுவதும் உவப்பதும் சீறுவதும் உண்டோ அப்போதே பந்தம். பந்தம் என்றால் என்ன? கட்டி வைத்திருப்பது. இந்த உலக வாழ்க்கையை பந்தம் என்றே நம்முடைய முன்னோர்கள் சொன்னார்கள். திருமண வாழ்க்கை தொடக்கத்தை பற்றி சொல்லும் போது அதற்கு கொடுக்கக்கூடிய வாழ்க்கை திருமண பந்தம், குடும்ப பந்தம். பந்தித்தல் என்றால் கட்டி வைத்தல். தரிகட்டு ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு இளங்காளையை இவனுக்கு ஒரு கால் கட்டு போட்டுவிடு, அவன் கட்டுப்பட்டு கிடப்பான் என்று பெரியவர்கள் சொல்லுவதை கேள்விப்பட்டிருக்கிறோம். பந்தித்தல் குடும்ப வாழ்க்கையிலே ஒருவனை பிணைத்து வைத்திருக்கக்கூடிய கட்டுக்களையே பந்தம் என்று சொல்லுகிறோம். இப்படிப்பட்ட பந்தங்கள் எதனால் ஏற்படுகின்றன? மனம் என்பது எப்போதும் எதையாவது ஒன்றை சிந்தித்தபடியாகவே இருக்கிறது. ஒன்றை விரும்புகிறது, அந்த ஒன்றை குறித்தான காரியங்கள் நடக்கவில்லையே என்று வருந்துகிறது. ஒன்றை கொள்ளுகிறது, அதன் பிறகு இல்லை இல்லை இது வேண்டாம் என்று அதை தள்ளுகிறது. ஒன்றின் மீது பற்று கொள்ளுகிறது, அதன் பிறகு அதன் மீது வெறுப்பை கொள்ளுகிறது. இப்படியாக மனம் என்பது பலவிதமான மாயைகளிலே உழன்று கொண்டே இருக்கிறது. நிம்மதியற்ற நிச்சயமற்ற வாழ்க்கையை வாழ்வதற்கு மனதின் இந்த சலனங்கள் காரணமாகின்றன. இதை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கத்தான் செய்கிறோம். குழந்தைகள் விளையாடுவதைப் போல கடைக்கு சென்று ஒரு பொருளை பார்ப்பது, அதை கையிலே வாங்கி பார்த்த பிறகு அதைவிட எதிரே இருக்கும் மற்றொரு பொருள் நல்லதாக இருப்பதாக தோன்றுவது, உடனே அந்த பொருளை கேட்பது, பிறகு அதுவும் வேண்டாம் என்று மற்றொன்றை கேட்பது, பிறகு எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு காரணமில்லாமல் அடம் பிடித்து தரையிலே விழுந்து உருளுவது, இப்படியாக குழந்தைகள் காரியங்கள் செய்வதை பார்த்திருக்கிறோம். இந்த குழந்தைகள் செய்யக்கூடிய காரியத்தைப் போலவே நம்முடைய மனமும் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறது. ஒன்றை விரும்புகிறது, சற்றைக்கெல்லாம் அதை வெறுக்க ஆரம்பிக்கிறது, அது வேண்டுமே என்று வருந்துகிறது, அது வந்த பிறகு அதன் மீது வெறுப்பு கொள்ளுகிறது, விரும்புகிறது, வெறுக்கிறது. இப்படியாக பலவிதமான குழப்பமான காரியங்களை இந்த மனம் என்பது செய்து கொண்டே இருக்கிறது. இது காரணமாக இந்த மனத்தின் பார்ப்பட்டு வாழ்ந்திருக்கக்கூடிய மனரகிதனாகி இருக்கக்கூடிய மனிதன் நிம்மதியற்ற வாழ்க்கையை வாழ்கிறான். எனவே மனத்திலே பலவிதமான ஆசைகள் வளருவதற்கு இடம் கொடுக்க கூடாது, அவற்றையெல்லாம் விட்டொழிக்க வேண்டும் என்று அஷ்டவக்கரர் ஜனகனுக்கு கூறுகிறார்.
எப்போது சித்தம் எதனையும் விரும்பாது, வருந்தாது, தள்ளாது, கொள்ளாது, மகிழாது, சீராது இருக்குமோ அப்போதே முத்தி. மனம் விஷயங்களிலே சென்று புறத்திலே சலித்துக் கொண்டிருக்கும் வரையிலும் பந்தம் என்பது இருக்கும். புறத்திலே சலிக்கக்கூடிய மனம் எல்லாவற்றையும் இது தேவையில்லை என்று ஒதுக்கி தள்ளிவிட்டால் அப்பொழுது முத்தி கிடைக்கும். ஜனகன் முதலிலே கேட்ட கேள்விக்கான பதிலை இங்கே அஷ்டவக்கரர் சொல்லுகிறார். ஜனகன் அஷ்டவக்கரிடத்திலே கேட்ட முதல் கேள்வி, குதிரையின் ஒரு சேனத்திலே கால் வைத்து மறு சேனத்திலே கால் வைப்பதற்குள்ளாக ஞானம் கிடைக்கும் என்று சொன்னார்களே, அது எப்படி, அதற்கான விளக்கத்தை சொல்லுங்கள் என்று அஷ்டவக்கரிடத்திலே கேட்டார். உனக்கு இந்த வினாடியிலே கூட ஞானம் கிடைத்துவிடும் என்று மகான்கள் சொல்லியதற்கு காரணம், எப்பொழுது நீ விருப்பு வெறுப்புக்கள் அற்றவனாக, வேண்டுதல் வேண்டாமை என்பவற்றையெல்லாம் தள்ளியவனாக இருக்கிறாயோ அப்பொழுது அந்த வினாடியே உனக்கு முத்தி கிடைக்கும் என்று அஷ்டவக்கரர் இப்போது சொல்லுகிறார். முத்தி எப்போது கிடைக்கும் என்கிற வினா ஜனகனுக்கு மட்டுமல்ல, நம் அனைவருக்கும் இருந்தபடியாகவே இருக்கிறது. அதற்கான தகுதி என்பது ஏற்படும் போது மட்டுமே பராபரம் தன்னை வெளிப்படுத்தி காட்டும் என்பது இதன் பொருளாகிறது. மனத்தகத்தே இருக்கக்கூடிய பலவிதமான இச்சைகளை எல்லாம் துறக்காத ஒருவன் எந்த வகையிலும் முத்தியை அடைய முடியாது. முத்தியை நோக்கி பயணப்பட வேண்டும் என்று கருதி இருக்கக்கூடிய மனிதன் ஒருவன் மனத்திலே இருந்து உருவாகக்கூடிய பலவிதமான விகற்பங்கள், சங்கற்பங்களை எல்லாம் நீக்கிக் கொள்ள வேண்டும். வெறுப்பு வெறுப்புகளை தள்ள வேண்டும். உலகியல் சார்ந்திருக்கக்கூடிய மன ஓட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். இவையெல்லாம் எப்பொழுது சரியாக நடக்கின்றனவோ அப்பொழுது மாத்திரமே ஒருவனுக்கு முத்தி மோட்சம் சித்திக்கும். வாசி பயின்றாலும் சரி, பலவிதமான யோக கலைகளை கற்றாலும் சரி, மனதிலே இப்படிப்பட்ட களங்கமான உணர்வுகள் ஏற்படாமல் மனம் எப்பொழுது ஒடுக்கம் பெறுகிறதோ, மனம் எப்பொழுது சாந்தி அடைகிறதோ, மனம் எப்பொழுது அமைதி அடைகிறதோ, மனம் எப்பொழுது சுழுமுனை மையத்திலே ஒடுக்கம் பெறுகிறதோ அப்பொழுது மாத்திரமே முத்தி மோட்சத்திற்கான பாதை திறக்கும். அதுவரையிலும் எத்தனை மணி நேரங்கள் அமர்ந்திருந்து வாசி பழகினாலும், எத்தனை மலைகளுக்கு சென்றாலும், எத்தனை தீர்த்தங்களிலே நீராடினாலும், எத்தனை விதமான குகைகளிலே சென்றிருந்து தவம் செய்தாலும், எத்தனை பெரிய மகான்களை சந்தித்தாலும், எத்தனை பெரிய மகான்கள் சொல்லிக் கொடுத்த மந்திரங்களை பலகாலம் உச்சரித்தாலும் நிச்சயமாக முத்தி மோட்சம் கிடைக்காது. மனம் அமைதி பெற வேண்டும். விருப்பு வெறுப்புகளை மனம் விட்டொழிக்க வேண்டும். அப்பொழுது மாத்திரமே முத்தி என்று இங்கே உறுதிபடச் சொல்லுகிறார் அஷ்டவக்கரர். எப்போது மனம் சில விஷயங்களில் பற்றுறுமோ அப்போதே பந்தம். எப்போது சித்தம் எவ்விஷயத்திலும் தோயாதோ அப்போதே வீடு. ஜனகமன்னா, நிறைவாக இந்த கருத்தை சொல்லுகிறேன் கேள். விஷயங்களிலே உன்னுடைய மனம் பற்று கொண்டிருக்கும் போது பந்தம் என்பது ஏற்படுகிறது. விஷயாதிகளில் இருக்கக்கூடிய மனத்தை நீக்கி சித்தம் என்று அழைக்கப்படக்கூடிய அறிவை கொண்டு உன்னை ஆராய்ந்து இவை நிலையற்றவை என்று கருதுகிறாயோ அப்பொழுதே உனக்கு வீடு பேறு என்று அழைக்கப்படக்கூடிய முத்தி மோட்சம் கிடைக்கும் என்று உறுதிபடச் சொல்லுகிறார்.
நான் அற்ற பொழுது விடுதலை, நான் உற்ற காலை பந்தம் என்று விளையாடல் போல் அறிந்து எதனையும் கொள்ளாது தள்ளாது இரு. நான் என்பது இல்லாத போது விடுதலை கிடைக்கும். நான் என்பது இருக்கும் வரையிலும் பந்தங்கள் இருக்கும். உன்னை பற்றி நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய், நான் ஜனகன், நான் இந்த தேசத்தின் அரசன் என்று. உன்னுடைய இந்த எண்ணமே உன்னை குற்றவாளியாக்கி விடுகிறது. மனத்தினுடைய எல்லா வகையான ஓட்டங்களுக்கும் உன்னுடைய நான் என்கிற இந்த அகங்கார நிலையே காரணமாகிறது. நான் அரசன், நான் மிகப்பெரிய ஆற்றல் பொருந்தியவன் என்கிற எண்ணத்தை கைவிடு. இந்த உலக வாழ்க்கை என்பது மாயை என்பதை புரிந்து கொள். உனக்கு முன்பு இந்த பூமியிலே வந்து பிறந்து வாழ்ந்திருந்த அனைத்து ஜனங்களும் அழிந்துதான் போயிருக்கிறார்கள். எவரும் இங்கே நிலையாக இருக்கவில்லை. எனவே நான் கொண்டிருக்கக்கூடிய இந்த அரச போக வாழ்க்கையோ, அலங்காரமாக வைத்திருக்கக்கூடிய என்னுடைய இந்த உடலோ நிச்சயமாக என்னோடு எப்போதும் இருக்கப் போவதில்லை. இது வெறும் மாயை என்பதை புரிந்து கொள். அப்படி புரிந்து கொண்டு விட்டால் இந்த ஞான ஓட்டத்திற்கான தேடுதல் என்பது ஒரு விளையாட்டைப் போல முடிந்துவிடும். நான் என்பது எப்போது வரையிலும் இருக்கிறதோ அப்பொழுது வரையிலும் உனக்கு பந்தம் என்பது இருக்கும். நான் என்பது எப்போது உன்னை விட்டு நீங்குகிறதோ அப்பொழுதுதான் உனக்கு விடுதலை என்பது கிடைக்கும். எனவே ஜனகமன்னா, எந்த ஒன்றையும் விரும்பி ஏற்றுக்கொள்ளவும் செய்யாதே. இது தேவையில்லை என்று கருதி ஒதுக்கி தள்ளவும் செய்யாதே. விருப்பு வெறுப்புகளை கைவிடு. அப்பொழுது மாத்திரமே உனக்கு ஞானம் சித்திக்கும் என்று அஷ்டவக்கரர் ஜனகருக்கு சொல்லுகிறார். அதி அற்புதமான அஷ்டவக்கருடைய உபதேசங்களை கேட்ட ஜனக மன்னன் மனச்சாந்தி பெற்றான். ஜனக மன்னன் மட்டுமல்ல, நாமும் கூட நிச்சயமாக மனச்சாந்தியை பெற்றிருக்கிறோம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. மீண்டும் அடுத்த பதிவிலே அஷ்டவக்கரின் மற்ற உபதேசங்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.